அத்தியாயம் 259, மோடு நகரம் பாகம் 3. இந்த பிரம்மாண்டமான நகரத்தின் வானத்தில் கருமேகங்கள் திரண்டு காணப்பட்டன. நகரத்திற்கு வெளியே இருந்த சூழலுக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு காட்சி இங்கே நிலவியது. ஒரு சிறு ஒளிக்கீற்று கூட இந்த நகரத்தின் உட்பகுதியை ஒளிரச் செய்யவில்லை. தொலைவில் இருந்து லாங் ஹவோசென் ஒரு மங்கலான கருப்பு மூடுபனியை கண்டான். அது காற்றில் எந்த தடையுமின்றி பரவுவது போல தோன்றியது. அந்த நகரத்தை பார்த்தவுடன் அவனுக்கு மூச்சு முட்டுவது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இங்கே உள்ள ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றல் வலுவாக அடக்கப்பட்டிருந்தது. மாறாக இருள் உறுப்பு செறிவு வெளியுலகை விட 3 மடங்கு அதிகமாக இருந்தது. தன் வேகத்தை குறைத்து லாங் ஹவோசென் தன் ஆடைகளை சரிசெய்து யூஏ கொடுத்த பதக்கத்தை கையில் எடுத்தான். முகத்தை தேய்த்து பதற்றத்தை தளர்த்தியபடி மோடு மைய நகரத்தை நோக்கி முன்னேறினான். முழு இரவும் முழு வேகத்தில் பயணித்ததால் அவனுக்கு ஓய்வு தேவைப்பட்டது. இது பேய்களின் மைய பகுதி என்பதால் ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கை அழைக்கவோ சூரிய ஒளியின் உதவியை பயன்படுத்தவோ முடியவில்லை. இதனால் அவனது மீட்பு வேகம் பெரிதும் குறைந்தது. நகரம் தென்பட்டவுடன் அவன் அரை மணி நேரம் ஓய்வெடுத்து பயணக் களைப்பை போக்கி நகரத்தை அடைந்தான். மோடு மைய நகரம் மிகவும் பரந்தது. அதன் சுற்றளவு சாதாரண நகர சுவர்களை விட 10 மடங்கு பெரியது. இது செங்மோ தலுவின் வரலாற்றில் இணையற்ற ஒரு அமைப்பாக இருந்தது. லாங் ஹவோசென் தெற்கு வாசலை தேர்ந்தெடுத்து நுழைந்தான். அது நிலவு பேய் குலத்தால் பாதுகாக்கப்பட்ட வாசல். நகரத்தின் 4 வாசல்களையும் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது மற்றும் ஐந்தாவது பேய் கடவுள்கள் பாதுகாத்தனர். நகரின் தெற்கு பகுதி நிலவு குலத்தின் பிரதேசமாக இருந்தது. தற்போதைய தோற்றத்தில் லாங் ஹவோசென் ஒரு நிலவு குலத்தின் உயர்குடி போல தோன்றினான். பயணக் களைப்பில் இருப்பவன் போல காணப்பட்டான். தனது விஸ்கவுண்ட் பதக்கத்தை காட்டியவுடன் காவலர்கள் உடனடியாக மரியாதை செலுத்தி அவனை நகரத்திற்குள் அனுமதித்தனர். ஆனால் லாங் ஹவோசனின் முதுகு வியர்வையில் நனைந்திருந்தது. ஏனெனில் நிலவு குலத்தின் இந்த பேய்கள் வெறும் சாதாரண வீரர்களாக இருந்தாலும் நான்காவது படியில் உள்ள வலிமையை கொண்டிருந்தனர். இது பேய் குலத்தின் மாபெரும் பேய்களுக்கு இணையானது. இதனால் இளவரசி யூஏவுக்கு உடலில் மனித இரத்தம் கலந்திராவிட்டால் அவளது வலிமை வெறும் ஐந்தாவது படியில் மட்டும் இருந்திருக்காது என்று அவன் ரகசியமாக நினைத்தான். மெதுவாக மோடு மைய நகரத்திற்குள் நுழைந்த லாங் ஹவோசென் நகரத்தின் ஒரு தனிமையான மூலையை கண்டறிந்து மைய பேய் நகரத்தை ஆராய்ந்தான். மோடு மைய நகரத்தின் பாதைகள் மிகவும் அகலமாக இருந்தன. யூஏ பயன்படுத்திய வண்டியின் அளவு இங்கு இடையூறு இல்லாமல் செல்லும் அளவுக்கு அகலமாக இருந்தது. நகரின் இரு பக்கங்களிலும் கடைகள் ஏராளமாக நின்றன. பெரும்பாலான கட்டிடங்கள் உயரமாகவும் எளிமையான வடிவமைப்புகளுடனும் இருந்தன. இது மகிமையின் யுகத்தின் கட்டிடங்களின் பண்புகளுக்கு முற்றிலும் மாறுபட்டது. 6000 ஆண்டுகளுக்கு முன் பேய்கள் மனிதர்களுக்கு பேரழிவை கொண்டு வந்தபோது மனிதர்களின் அறிவின் பெரும்பகுதியை தங்கள் வசமாக்கினர். முதல் பார்வையில் இந்த நகரம் மனித நகரங்களைப் போலவே தோன்றியது. மாறாக மனித நகரங்களை விட மிகவும் செழிப்பாக இருந்தது.
ஆனால் நன்கு கவனித்தால் இந்த இடம் முற்றிலும் கருமையாகவும் குளிர்ச்சியாகவும் இருந்தது. தெருவில் எப்போதாவது மனிதர்கள் தென்பட்டாலும் பெரும்பாலானோர் பலவகையான பேய்களாக இருந்தனர். ஜெலின் குலத்தின் இரட்டை கத்தி பேய்கள் போன்ற கீழ்நிலை பேய்கள் இங்கு தென்படவில்லை. இங்கு இருந்தவர்கள் அனைவரும் மிகவும் வலிமையானவர்களாக இருந்தனர். மோடு மைய நகரத்திற்குள் நுழைய முடிவது எந்த பேய்க்கும் பெருமையாக இருந்தது. இதுதான் பேய் இனத்தின் கட்டளை மையமா? லாங் ஹவோசன் ஆழமாக சிந்தித்தான். ஏனெனில் நகரத்திற்குள் நுழைந்தவுடன் ஆறாவது படியில் உள்ள 4 வலிமையாளர்களையும் ஏழாவது படியில் உள்ள ஒருவரையும் கண்டான். மோடு மைய நகரத்தின் தெருக்களில் அவர்கள் வெறும் சாதாரணர்களைப் போலவே தோன்றினர். எந்த விதத்திலும் தனித்து தெரியவில்லை. சிறிது நேரம் கவனித்த பிறகு லாங் ஹவோசன் அந்த இடத்தில் தங்கவில்லை. உடனடியாக தன் இலக்கை நோக்கி புறப்பட்டான். அவனிடம் இருந்த வரைபடத்தால் இந்த சதுர வடிவ நகரத்தின் தெற்கு வாசல் வழியாக நுழைந்து தொலைந்து போக வாய்ப்பில்லை. மோடு மைய நகரம் உண்மையில் மிகவும் பெரியது. லாங் ஹவோசென் இன்னும் வெளிப்பகுதியில் இருந்ததால் நிலவு கோட்டையை அடைய ஒரு மணி நேரம் ஆனது. மைய நகரத்தை பற்றி முன்பே தெரிந்திருந்தாலும் நிலவு கோட்டையின் முன் நின்றபோது லாங் ஹவோசென் ஆச்சரியத்தில் மூழ்கினான். இது ஒரு சிறிய நகரம் போலவே இருந்தது. ஆழமான ஊதா நிற சுவர்கள் 30 மீட்டருக்கு மேல் உயரமாக இருந்தன. அகலமான அரண்மனை ஒரு பிரம்மாண்டமான சதுர வடிவில் இருந்தது. அரண்மனையின் சுவர்கள் ஊதா நிறத்தில் இருந்தன. இங்கு காற்றில் உறுப்பு ஏற்ற இறக்கங்கள் பல மடங்கு தீவிரமாக இருப்பதை லாங் ஹவோசென் தெளிவாக உணர்ந்தான். கூட்டணியின் மாபெரும் மைதானம் கூட இந்த நிலவு கோட்டையின் அளவுக்கு அருகில் வரவில்லை. பேய் மன்னரின் அரண்மனையைத் தவிர மோடு மைய நகரத்தில் இதே அளவிலான 3 இடங்கள் இருந்தன. இந்த நகரத்தின் பிரம்மாண்டத்தைக் கண்டு லாங் ஹவோசென் திடீரென ஆற்றலற்றவனாக உணர்ந்தான். இதை உடைக்க எப்பேற்பட்ட வலிமை தேவை? இந்த நகரை பார்த்தார் மனித இனத்திற்கு பேய்களை வெல்ல நம்பிக்கை உருவாகுமா? இந்த எண்ணம் அவன் மனதில் ஒரு கணம் மின்னியது. ஆனால் தன் உறுதியை மீட்டெடுத்து விரைவாக தெளிவு பெற்றான். நிலவு கோட்டையின் முன் வந்தவுடன் லாங் ஹவோசென் தனது நிலவு குலத்தின் விஸ்கவுண்ட் பதக்கத்தை எடுத்து உறுதியாக உள்ளே நடந்தான். நிலவு குலத்தின் விஸ்கவுண்ட் என்ற பட்டம் நிலவு குலத்திற்கு மட்டுமல்ல, அனைத்து பேய் குலங்களுக்கும் பொருந்தும். நிலவு குலத்தின் உயர்குடியாக இருப்பது ஒரு கௌரவமான அந்தஸ்து. நிலவு குலத்தின் தலைவர் அகாரஸ் மட்டுமே இந்த அந்தஸ்தை நேரடி உத்தரவாக வழங்க முடியும். இந்த இளம் விஸ்கவுண்டை கண்டவுடன் காவலர்கள் உடனடியாக குனிந்து மரியாதை செலுத்தினர். லாங் ஹவோசனின் அந்தஸ்தை சிறிதும் சந்தேகிக்கவில்லை. இந்த பதக்கத்தை தவிர லாங் ஹவோசனின் கவர்ச்சியான முகம் அவனது அடையாளத்திற்கு சிறந்த ஆதாரமாக இருந்தது. நிலவு குலத்தில் ஒருவரின் அந்தஸ்து உயர்ந்தால் அவர் சார்ந்த கிளை வலிமையாகவும் அவர் மிகவும் அழகாகவும் இருப்பார். லாங் ஹவோசனின் தோற்றம் நிலவு பேய் கடவுள் அகாரஸை கூட மிஞ்சக்கூடியது. காவலர்கள் அவனது ஊதா கண்களையும் தோற்றத்தையும் பார்த்தவுடன் எந்த தயக்கமும் இல்லாமல் பின்வாங்கினர். அவனது பதக்கத்தை கூட பார்க்க துணியவில்லை.
நிலவு கோட்டை மிகவும் பரந்தது. யூஏ கொடுத்த வரைபடத்தை பயன்படுத்தி லாங் ஹவோசென் தன் பாதையை கண்டறிந்தான். அதே நேரத்தில் தன் ஆற்றல் அறவே மறையும்படி செய்தான். இந்த இடத்தின் ஆபத்தை அவன் தெளிவாக உணர்ந்தான். நிலவு பேய் கடவுள் 72 பேய் கடவுள்களில் இரண்டாவது வலிமையானவர். இந்த நிலவு கோட்டையில் 9வது படியில் உள்ள 10க்கும் மேற்பட்ட வலிமையாளர்கள் இருக்கக்கூடும். இங்கு அவன் அம்பலமானால் ஹவோயுவுடனான இரத்த பந்தம் மூலம் உடனடியாக தப்பிக்க வேண்டும். ஒரு நொடி கூட இங்கு தங்க முடியாது. அவனது கவர்ச்சியான தோற்றம் அவனுக்கு மிகப்பெரிய சொத்தாக மாறியது. முன்னேறுவது ஆச்சரியமாக எளிதாக இருந்தது. நிலவு குலத்தைச் சேர்ந்தவர்கள் ஆணோ பெண்ணோ, வயதானவரோ இளைஞரோ, வலிமையானவரோ பலவீனமானவரோ அனைவரும் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொண்டனர். முன்னுரிமை அளித்து மரியாதை செலுத்தி அவனை முன்னே செல்ல அழைத்தனர். யூஏ நிலவு குலத்தில் தோற்றத்தின் முக்கியத்துவத்தை விவரித்திருந்தாலும் இவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்று லாங் ஹவோசென் நினைக்கவில்லை. ஆனால் எப்படி இருந்தாலும் இது ஒரு நல்ல விஷயம். இதனால் அவனுக்கு பல சிக்கல்கள் தவிர்க்கப்பட்டன. நிலவு கோட்டை உள் மற்றும் வெளிப்பகுதியாக பிரிக்கப்பட்டிருந்தது. வெளிப்பகுதி நிலவு குலத்தின் வலிமையாளர்கள் வசிக்கும் இடமாக இருந்தது. உள்பகுதியோ நிலவு பேய் கடவுளின் நேரடி உறவினர்கள் மட்டுமே நுழைய முடியும். ஏற்கனவே அகலமான ஆடம்பரமான வெளிப்பகுதியுடன் ஒப்பிடும்போது உள்பகுதி ஒரு அரண்மனை போலவே இருந்தது. உள்பகுதிக்கு நுழைய முயன்றபோது லாங் ஹவோசென் மீண்டும் பரிசோதிக்கப்பட்டான். ஆனால் அவனது விஸ்கவுண்ட் பதக்கம் நல்ல பயனை அளித்தது. அதில் பொறிக்கப்பட்ட அடையாளம் அவனை எந்த சிரமமும் இல்லாமல் உள்ளே செல்ல அனுமதித்தது. உள் அரண்மனைக்கு நுழைந்தவுடன் லாங் ஹவோசனுக்கு மூச்சு விடுவது கடினமாக உணர்ந்தான். இங்கு உறுப்பு ஏற்ற இறக்கங்கள் மிகவும் செறிவாக இருந்தன. ஒரு பிசுபிசுப்பு அளவை எட்டியிருந்தது. ஒவ்வொரு மூச்சிலும் அவன் உடல் உறுப்பு துகள்களால் நிரம்புவதை உணர்ந்தான். இவை அவனது உடலில் உள்ள ஒளி உறுப்பு ஆற்றலுடன் கடுமையாக மோதின. இந்த உணர்வு உண்மையில் தாங்க முடியாததாக இருந்தது. இங்கு நீண்ட நேரம் தங்கினால் அவனது பயிற்சி பெரும் பாதிப்பை சந்தித்து பலவீனமடையும் என்பதை லாங் ஹவோசென் புரிந்து கொண்டான். நிலவு பேய் கடவுளின் கடவுள் தூண் இந்த நிலவு கோட்டையில் இருக்க வேண்டும். அது எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. இந்த கம்பீரமான ஊதா அரண்மனை முடிவில்லாமல் நீண்டிருந்தது. உயர்ந்த, எளிமையான மற்றும் நேர்த்தியான, கௌரவமான உணர்வை தருவதாக இருந்தது. இந்த உள் அரண்மனை கூட்டணியின் கோயில் அலுவலகத்தை எல்லா விதத்திலும் மிஞ்சியது. உள்ளே நுழைந்தவுடன் லாங் ஹவோசென் தொடர்ந்து பார்க்க தயங்கினான். விரைவாக பாதையின் நடுவை தவிர்த்து ஒரு தனிமையான பகுதியை நோக்கி ஒப்பீட்டளவு சிறிய அரண்மனை ஒன்றை நோக்கி சென்றான். அடர்ந்த பசுமையால் சூழப்பட்ட அந்த அரண்மனை மற்றவற்றை விட எளிமையாக தோன்றியது. நில், இது இளவரசியின் அறைகள் என்பது தெரியாதா? இன்னும் உள்ளே செல்ல துணிகிறாயா? இரு உயரமான நிலவு குல பெண்கள் லாங் ஹவோசனின் பாதையை தடுத்தனர். ஒரு பார்வையில் லாங் ஹவோசன் ஆச்சரியத்தில் மூழ்கினான். இந்த இரு நிலவு குல பெண்களும் 20 வயதுக்கு கீழே இருப்பவர்கள் போல தோன்றினர். ஆனால் இருவரும் 6வது படியில் உள்ள வலிமையை கொண்டிருந்தனர்.
இது என்ன திறமை? லாங் ஹவோசன் ரகசியமாக கசப்பாக சிரித்தான். இது உள்ளார்ந்த திறனை பொறுத்தது என்று அவனுக்கு தெரிந்தாலும், இந்த பேய் குலங்கள் மனிதர்களுடன் ஒப்பிட முடியாதவை என்று தோன்றியது. ஆனாலும் அவனால் சிறிது பொறாமையை உணராமல் இருக்க முடியவில்லை. இந்த பதக்கத்தை இளவரசிக்கு காட்டுங்கள். லாங் ஹவோசன் தனது விஸ்கவுண்ட் பதக்கத்தை அவர்களிடம் கொடுத்து, சில படிகள் பின்வாங்கி உறுதியாக நின்றான். பதக்கத்தை பார்த்தவுடன் இரு பெண்களின் முகங்களும் மென்மையானது. சிறிது நேரம் காத்திருங்கள் விஸ்கவுண்ட் அவர்களே. பேச்சு முடிந்தவுடன் ஒரு பெண்ணின் உருவம் மின்னியது. லாங் ஹவோசனின் பார்வையில் ஒரு ஊதா நிலவொளி கோடு தோன்றியது. பின்னர் அந்த பெண்ணின் உருவம் மறைந்தது. சிறிது நேரத்தில் நிலவொளி மீண்டும் மின்னியது. அந்த பெண் மீண்டும் முன்பு இருந்த இடத்தில் தோன்றினாள். விஸ்கவுண்ட் அவர்களே, இளவரசி உங்களை உள்ளே அழைத்திருக்கிறார். மாஹம். லாங் ஹவோசன் அமைதியாக தலையசைத்து பெரிய அடிகளுடன் உள்ளே நுழைந்தான். இருநிலவு குலப்பெண்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, ஒருவள் மெதுவாக கூறினாள், வா, எவ்வளவு அழகு! இவ்வளவு அழகான விஸ்கவுண்டை முதல் முறையாக பார்க்கிறேன். இவர் இளவரசியின் வருங்கால கணவராக இருப்பாரோ? மற்ற பெண் பொறாமையுடன் பதிலளித்தாள், மிகவும் சாத்தியம். இப்படி ஒரு வலிமையான, அழகான குலத்தவர் மட்டுமே நம் இளவரசிக்கு பொருத்தமாக இருப்பார். அவரது தோற்றத்தை பார்த்தால் கிட்டத்தட்ட பரிபூரணமாக இருந்தது. நான் யூகிக்கிறேன், இவர் குறைந்தபட்சம் 8வது படியில் உள்ள வலிமையாளராக இருப்பார், விரைவில் 9வது படிக்கு முன்னேறுவார். மேலும் இவர் நிச்சயமாக 50 வயதுக்கு கீழ் இருப்பார். நிலவு குலத்தவர்களின் சராசரி வயது 50. ஆனால் அவர்களுக்கு 50 வயது என்பது மிகவும் இளமையான வயது. ஒரே குறை, நிலவு குல ஆண்கள் பேய் டிராகன்களைப் போலவே குறைந்த கருவுறுதல் கொண்டவர்கள். தனது உள் ஆன்மீக ஆற்றலை இறுக்கி, ஹவோயுவுடனான தொடர்பு இன்னும் வலுவாக இருப்பதை உறுதி செய்த பின், லாங் ஹவோசென் இளவரசியின் அறைக்கு சென்றான்.